அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம குடிக்கிற நீரையே எப்படி வந்து நம்ம அதிகப்படியான சத்துமிக்க நீராக மாற்றுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அது எப்படி குடிநீரை வந்து எப்படி இன்னும் சத்துமிக்க நீராக மாற்றுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம குடிநீரில் வந்து சில நேரத்தில் கொஞ்சம் நச்சுத்தன்மைகள் இருக்கலாம். அதாவது சில இதெல்லாம் லெவல் சொல்கிறாங்கல்ல, இவ்வளோ லெவலுக்குள்ளே இருந்தால் அந்த குடிநீர் வந்து நல்ல குடிநீர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி லெவலுக்குள்ளே இருக்க நச்சுத்தன்மையுமே நீக்கி நம்ம குடிக்கிற அன்றாடம் குடிக்கிற குடிநீரை வந்து எப்படி வந்து ஒரு உயிர் சத்து அதிகமாக இருக்கிற குடிநீராக மாற்றுறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா, இந்த குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா நிறையா அடிக்கடி சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது இப்போ உள்ள காலகட்டங்களில். இப்போ இந்த குடிநீரை வந்து நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வாங்க, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். ஒரு 45 நாள்லேருந்து 90 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா, அந்த பாப்பாவுக்கு வந்து தும்மல் இருந்தாலோ, இல்லை இருமல் இருந்தாலோ, இல்லை நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தாலோ நல்லா இம்ப்ரூவ் ஆவாங்க. இந்த தண்ணியை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்துட்டு அப்புறம் நீங்களே வந்து முடிவு எடுத்துக்கலாம். ஓகே, இந்த தண்ணி குடிக்கலாமா வேண்டாமா அப்படின்றது சிம்பிள் தான். பல பேருக்கு இந்த டெக்னிக் தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். தெரியாதவங்க இருந்தாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நம்ம கொடுக்குற அந்த வீடியோ வந்து கமெண்ட்ஸோ லைக்ஸோ கொடுத்தீங்கன்னா மற்ற தெரியாதவங்களுக்கும் அது போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை வந்து சொல்கிறோங்க. இப்போ அந்த சத்து குடிநீர், அதாவது நம்மளோட நார்மல் குடிநீரை வந்து எப்படி சத்து மிக்க குடிநீராக மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான வேலை தான். வீட்டில் மண்பானை இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்கள், இல்லை மண்பானை இல்லாதவங்க நார்மல் சில்வர் பாத்திரத்தை யூஸ் பண்ணுங்கள். வேறு பாத்திரம் யூஸ் பண்ண வேண்டாம். எவர் சில்வர் பாத்திரம் சொல்கிறீங்களா, அந்த இதை யூஸ் பண்ணுங்கள். மண்பானை யூஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது எப்படின்னா ஒரு 3லேருந்து 4, ஒரு 3லேருந்து 4 நம்பர் தேற்றான் கொட்டை அப்படின்னு ஒரு கொட்டை இருக்குது. தேற்றான் கொட்டை அது எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அவங்க தேற்றான் கொட்டைன்றதை கொடுப்பாங்க. இந்த தேற்றான் கொட்டை என்ன பண்ணும் அப்படின்னா, குடிநீரில் இருக்கிற தேவையில்லாத செடிமெண்ட்ஸ், அதாவது அழுக்கு இல்லை தேவையில்லாத கிருமிகள், இது எதாக இருந்தாலும் இந்த தேற்றான் கொட்டையை வந்து சுத்தம் பண்ணிடுவாங்க. நல்லா சுத்தம் பண்ணி கொடுக்குற வேலை தான் இந்த தேத்தாங்கொட்டையோட வேலைங்க. இது வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 3லேருந்து 4 தேத்தாங்கொட்டை நீங்கள் வந்து உள்ளே ஒரு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர்னு சொல்கிறாங்கல்ல, வெட்டி வேர் ஒரு சின்ன துண்டு அளவு வெட்டி வேர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நன்னாரி வேர் இருக்கு இல்லையா, நன்னாரி வேர் அதேமாதிரி ஒரு வேர் சின்னதாக ஒரு வேரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 8 மிளகு, அதுக்கப்புறம் 4 ஜீரகத்தூள், அதாவது 4 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூளை எடுத்து, இப்போ நான் சொன்ன எல்லாமே தேத்தாங்கோட்டை ஒரு 3லேருந்து 4, வெட்டி வேர் ஒரு சின்ன துண்டு, நன்னாரி வேர் அதேமாதிரி ஒரு சின்ன அளவு ஒரு துண்டு எடுத்துகிட்டு ஒரு 5லேருந்து 8 மிளகு, 4 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் ஒரு வெள்ளை துணி, நல்லா சுத்தமான வெள்ளை துணியில் உள்ளே போட்டு நல்லா கட்டிக்கோங்க. உள்ளே நல்லா வச்சு எல்லாத்தையும் ஒன்றா முடிச்சு போட்டு நல்லா கட்டிட்டிங்கன்னா இந்த முடிச்சுக்கு பேர் தாங்க சத்து நீர் முடிச்சு அப்படின்னு பேர். இந்த சத்து நீர் முடிச்சை வந்து என்ன பண்ணணும், நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னால் மினிமம் 8லேருந்து 10 மணி நேரம் இந்த முடிச்சு வந்து தண்ணிக்குள்ளே இருக்கணும். நைட் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னால் இல்லை ஒரு 9 மணிக்கோ இல்லை 8 மணிக்கோ ஒரு பானையில் ஒரு 10 லிட்டர் தண்ணியை வச்சுக்கோங்க. மறுநாள் குடிக்கிற அளவுக்கு உண்டான தண்ணியை எடுத்துகிட்டு இந்த கட்டினீங்க இல்லையா, இந்த வெள்ளை துணியில் கட்டின இந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே இறக்கிட்டு மூடி வச்சுருங்க. மறக்காமல் மூடி வைக்கணும், திறந்து வைக்கக்கூடாது. தண்ணியை வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு மறுநாள் 10 மணி நேரம் கழித்து இந்த தண்ணியை எடுத்துகிட்டு நீங்கள் குழந்தைகளுக்கு கொதிக்க வச்சு கூட கொடுக்கலாம். தண்ணியை கொதிக்க வச்சு ஆற வச்சும் கொடுக்கலாம். இல்லை பச்சை தண்ணியாக குடித்தாங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிலருக்கு வந்து சளி பிடிக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் எதுக்குன்னா நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தியை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வேலை தான் அதெல்லாம் நடக்குது. அதனால் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் தாராளமாக இந்த இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அதேமாதிரி மறுநாள் காலைல 10 லிட்டர் தண்ணி நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலைல என்ன பண்ணணும்னா, அந்த உள்ளே இருக்குல்ல முடிச்சு, அந்த முடிச்சை எடுத்து ஓப்பன் பண்ணி வெயிலில் வைக்கக்கூடாது, நிழல்லே வச்சுருங்க. ஓப்பன் பண்ணி நிழலில் வச்சிட்டிங்கன்னா அது நல்லா காஞ்சிரும். திரும்ப அன்னைக்கு நைட்டும் தண்ணிக்குள்ளே வந்து அதையே நீங்கள் யூஸ் பண்ணி மறுநாளுக்கும் அந்த சத்து நீர் முடிச்சா யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு தடவை போட்ட அந்த விதையை எத்தனை தடவை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐட்டத்தை எல்லாத்தையும் நீங்கள் ஒரு 3 தடவை யூஸ் பண்ணலாம். அதிகபட்சம் 3 தடவை. டெய்லி நீங்கள் மாற்றுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பட் ஆனால் 3 தடவை யூஸ் பண்ணலாம். 3 தடவை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி போட்டு மற்றதை நீங்கள் புதுசாக மாற்றிக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு வர்றப்ப நம்ம உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உடம்பு ஹீட் ஆகாமல் குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தொண்டை வறட்சி இருக்காது, உதட்டில் வெடிப்பு வர்றவங்க அந்த மாதிரிலாம் இருக்காது, முகத்தில் வந்து ஒரு பளபளப்பு கூடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சத்து நீர் முடிச்சில் இருக்குங்க. கொடுத்து பாருங்கள், குழந்தைகளுக்கே ரொம்ப நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாகும். குடிக்க சொல்லுங்கள், நல்லது நடக்கும். நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணுறப்ப நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு இது போய் சேரட்டும். ஏன்னா இது தெரியாதவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது, தெரியாதவங்களுக்கு இது போய் சேரணுன்றதுக்காக தான் மெயினாக நம்ம அந்த குறிப்பெல்லாம் கொடுக்குறது. மீண்டும் நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.